உரிமை பறிப்புச் சட்டங்கள் என்ற தலைப்பில் முரசொலி நாளேடு திட்டியுள்ள தலையங்கத்தில் ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்துள்ள புதிய தொழிலாளர் விரோத சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி நாடு தழுவிய பொது வேலை நிறுத்தம் நடத்தியுள்ளன தொழிற்சங்கங்கள் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தொமுச, ஐஎன்டியூசி, ஏஐசிடியூசி, ஹெச்எம்எஸ், சிஐடியு உள்பட பத்து மத்திய தொழிற்சங்கங்கள் சார்பில் கூட்டறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே நடைமுறையில் இருந்த இருபத்தி ஒன்பது தொழிலாளர் நலச்சட்டங்களை நீக்கிவிட்டு அவற்றுக்கு பதிலாக புதிதாக நான்கு தொழிலாளர் சட்ட தொகுப்புகளை ஒன்றிய அரசு உருவாக்கியுள்ளது. தொழிலாளர் விரோத, முதலாளிகளுக்கு ஆதரவான இந்த சட்டங்களை தன்னிச்சையாக நடைமுறைப்படுத்தி உள்ளதற்கு மத்திய தொழிற்சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு தனது கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது. நான்கு தொழிலாளர் சட்ட தொகுப்புகளும் உழைக்கும் வர்க்கத்தினரின் நலன்களுக்கு முற்றிலும் எதிரானவை. இந்த சட்ட தொகுப்புகளை தொழிலாளர்களின் வாழ்வாதாரங்களுக்கு எதிரான இனரீதியிலான தாக்குதலாக கருதுகிறோம். இவை தொழிலாளர்களை அடிமையாக்குவதுடன் அவர்களின் உரிமைகளை முற்றிலும் பறிக்கும். புதிய சட்ட தொகுப்புகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் தொழிற்சங்கங்கள் மற்றும் தொழில் கூட்டமைப்புகள் சார்பில் நாடு தழுவிய பொது வேலைநிறுத்த போராட்டத்துக்கு அழைப்பு விடுக்கிறோம் என்று அதில் கூறப்பட்டுள்ளது. தொழிலாளர் வர்க்கத்தின் மீது ஒன்றிய பாஜக அரசு கடுமையான தாக்குதலை தொடுத்துள்ளது. பல்லாண்டு காலமாக தொழிலாளர் வர்க்கமும் ஜனநாயக சக்திகளும் போராடியதன் மூலமாக கிடைத்த சட்டங்களை முற்றிலுமாக பறிக்கும் செயலை செய்துள்ளது. தொழிலாளர்கள் தொடர்புடைய இருபத்தொன்பது சட்டங்களை மொத்தமாக நான்கு சட்டமாக ஆக்கிவிட்டார்கள். தொழிலுறவு சட்ட தொகுப்பு இரண்டாயிரம், சம்பள தொகுப்பு இரண்டாயிரத்து பத்தொன்பது, பணித்தள பாதுகாப்பு மற்றும் பணி நிலைமைகள் சட்ட தொகுப்பு இரண்டாயிரத்து இருபது, சமூக பாதுகாப்பு தொகுப்பு இரண்டாயிரத்து இருபது என்ற நான்கும் தான் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள சட்டங்கள். இதனை நவம்பர் இருபத்தி ஒன்று முதல் அமல்படுத்துவதாக ஒன்றிய பாஜக அரசு அறிவித்துள்ளது. இந்த சட்டங்கள் நான்கும் தொழிலாளர்களின் ஊதிய பாதுகாப்பு, வேலை பாதுகாப்பு, சமூக பாதுகாப்பு ஆகிய மூன்றையும் கேள்விக்குறி ஆக்குகிறது. இவை மக்கள் விரோத, ஜனநாயக விரோத, சமூக விரோத சட்டங்கள் ஆகும். ஐந்து ஆண்டுகளுக்கு முன் உருவாக்கப்பட்ட சட்டங்கள் இவை. பலத்த எதிர்ப்பு காரணமாக இவை நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இப்போது மீண்டும் தூசி தட்டி எடுத்து வருகிறார்கள். முந்தைய சட்டங்களில் இருந்த தொழிலாளர் பாதுகாப்பு விதிகள் இதில் கவனமாக நீக்கப்பட்டுள்ளது என்று முரசொலி குற்றம் சாட்டியுள்ளது. கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கும் பெருமுதலாளிகளுக்கும் சாதகமாக இந்த சட்டங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. குறிப்பிட்ட கால வேலைவாய்ப்பு என்பது சட்டப்பூர்வமாக அங்கீகரிப்பதன் மூலமாக நிரந்தர வேலைவாய்ப்பை முடிவுக்கு கொண்டுவர நினைக்கிறார்கள். நிரந்தர தொழிலாளர்களை ஒப்பந்த தொழிலாளர்களாக மாற்றவே இச்சட்டம் பயன்படும். நூறு தொழிலாளர்களுக்கு மேல் இருந்தால் ஆலை மூடலுக்கு அனுமதி தேவை என்று இருந்த சட்டத்தை முன்னூறு தொழிலாளிக்கு மேல் தேவை என மாற்றிவிட்டார்கள். முன்னூறு தொழிலாளர்கள் வரை உள்ள நிறுவனங்கள் அரசின் அனுமதி இல்லாமல் எதையும் செய்யலாம் என்ற அதிகாரம் தரப்பட்டுள்ளது.
அரசின் அனுமதியில்லாமல் ஆட்குறைப்பு, பணி நீக்கம், ஆலை மூடல் ஆகியவற்றை செய்யலாம். இந்தியாவில் தொழிலாளர் தொடர்புடைய பனிரண்டு லட்சம் வழக்குகள் நிலுவையில் உள்ளன. புதிய சட்டங்கள் இந்த வழக்கின் தன்மையை மாற்றும், சிக்கல் ஆக்கும், முடிவெடுக்க விடாமல் செய்யும், தொழிலாளர்களின் வாழ்க்கைக்கே முற்றுப்புள்ளி வைத்துவிடும். அமைப்புசாரா தொழிலாளர்களின் நலன் கேள்விக்குறியாகியுள்ளது. இவர்களது பணி பாதுகாப்பு பற்றிய கவலை இச்சட்டங்களில் இல்லை. லட்சக்கணக்கான தொழிலாளர்களை ஊதிய வரம்புக்கு வெளியே நிறுத்துகிறது. மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்ட தொழிலாளர்கள் குறித்து இச்சட்டங்கள் கவனத்தில் கொள்ளவில்லை என்று முரசொலி விமர்சித்துள்ளது. பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு மேல் ஊதியம் பெறுபவர் தொழிலாளி என்ற வரையறைக்குள் வரமாட்டார். தொழிலாளி, ஊழியர் என்ற சொற்களை மாற்றி மாற்றி பயன்படுத்தி குழப்பம் செய்துவிட்டார்கள். ஒப்பந்த அடிப்படை நியமனத்தை சட்டப்பூர்வமாக ஆக்கிவிட்டார்கள். ஒரு தொழிற்சங்கத்தை பதிவு செய்ய வேண்டுமானால் அதன் ஊழியர்களில் பத்து விழுக்காடு தொழிலாளர்கள் அச்சங்கத்தில் உறுப்பினர்களாக இருக்க வேண்டும். நிர்வாகத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தும் சங்கத்துக்கு ஐம்பத்தி ஒரு விழுக்காடு தொழிலாளர்களது ஆதரவு தேவை. தொழிலாளர் நீதிமன்றங்கள் ஒழிக்கப்பட்டு தீர்ப்பாயங்கள் வரப்போகின்றன. ஊதியம் நீங்கலான இதர படிகள் இனி சட்டப்பூர்வமானவை அல்ல. தொழிலாளர் துறை ஆய்வாளர்கள் இனி திடீர் ஆய்வுகளை மேற்கொள்ள முடியாது. விலக்கு அளிக்கலாம் என்ற நிபந்தனையுடன் வார விடுமுறை தரப்பட்டுள்ளது. பாதுகாப்பு சட்டங்களை விதிமுறையாக மாற்றிவிட்டார்கள். இவைதான் இனி அடுத்தடுத்து நடக்க இருப்பவை என்று முரசொலி விளக்கியுள்ளது. மதவாத கொள்கையும் கார்ப்பரேட் சலுகையும் மட்டும்தான் ஒன்றிய பாஜகவின் இரண்டு வகையான முகமாகும். இவற்றுக்கு எதிரான அனைத்தையும் எப்போதும் செய்வார்கள். நாட்டின் மிக முக்கியமான அமைப்பான இந்திய தொழிலாளர் மாநாடு கடந்த பத்து ஆண்டுகளாக கூட்டப்படவில்லை. இதனை கூட்டுங்கள் என்று இடதுசாரி அமைப்புகள் மட்டுமல்ல, ஆர் எஸ் எஸ் தொழிற்சங்க அமைப்பு கூட கோரிக்கை வைத்தது. அதனையே செய்யாத அரசுதான் பாஜக அரசு. இவர்கள் கொண்டு வந்த சட்டத்தின் சில பிரிவுகள் தொழிலாளர் விரோதமானவை என்று பாரதிய மஸ்தூர் சங்கமும் சொல்கிறது. கொரோனா காலத்தில் உருவாக்கப்பட்டு எதிர்க்கட்சிகள் இல்லாத நேரத்தில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டங்கள் இவை. இச்சட்டமானது தொழிலாளர் விரோதமானவை மட்டுமல்ல, மக்கள் விரோதமானவை. பாஜக அதனைத்தான் எப்போதும் செய்யும். இதனை ஜனநாயக அமைப்புகள் ஒன்று சேர்ந்து முறியடிக்க வேண்டும் என்று முரசொலி நாளேடு வலியுறுத்தியுள்ளது.